அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். திருப்பாவையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடல் விதமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நேற்று வரைக்கும் பாடல் 20 வரைக்கும் பார்த்துருந்தோம். இன்னைக்கு பாசுரம் 21 பார்க்க போறோம். இந்த பாடல் ஏற்ற கலங்கள் அப்படின்னு ஆரம்பிக்குது. இந்த பாடல் என்ன, இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்றதையும் இப்பொழுது நம்ம பார்த்துடலாம். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலிழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியும் போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் அம்பாவாய். இந்த பாடலுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னா, ஒரு வேண்டுகோளாக இருக்கு. அதுவும் துயில் எழுப்புதல் தான். ஆனா அந்த துயில் எழுப்புதல்ல இன்னைக்கு கண்ணனுடைய பெருமையை என்ன சொல்ல வராங்க இந்த பாடலின் மூலமாக அப்படின்றத இப்பொழுது நம்ம பார்த்துடலாம். ஏற்ற களங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் செறியும் வள்ளல் பெரும் பசுக்கள். எந்த ஒரு பாத்திரத்தை கொண்டு போய் நம்ம வச்சாலுமே பசு கிட்ட, பசுமாடு கிட்ட அந்த பாத்திரம் முழுவதும் பால் கொடுக்குமா. அப்போ அங்க இருக்கிற அந்த வளமை அப்படின்றது பாருங்க. பசுமாடுகள் எல்லாமே நல்லா செழிப்பா இருக்காம். நீங்க ஒரு சின்ன பாத்திரம் வச்சாலும் சரி, ஒரு பெரிய பாத்திரம் வச்சாலும் சரி, அந்த பசுமாடு நீங்க எது வைத்தாலுமே அவ்வளவு பாலை ரொம்பி வழிய செய்யுமா. இவ்வளவு செழுமையாக இருக்கின்ற இந்த ஆயர்பாடியில இருக்கின்ற பசுக்களும் ரொம்ப செழுமையா இருக்கு அப்படின்றதுக்கு இந்த வரிகளை ஒரு நல்ல உதாரணமாக நம்ம எடுத்துக்கலாம். மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். வள்ளல் மாதிரி, வள்ளல்னா என்ன பண்ணுவாங்க, வாரி வழங்குவாங்க. அதே மாதிரி தான் இந்த பசுக்களும் நம்ம பால் வந்து பசுமாடு கிட்ட இருந்து எடுக்க போறோம் அப்படின்னு தெரிஞ்சாலே அது பால் அதிகமாக பொழியுமா, வள்ளல் மாதிரி. ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய், நந்தகோபனுடைய மகனே நீ கொஞ்சம் எழுந்திருக்கிறாயா. இப்படியாகப்பட்ட பெருமை பொருந்திய ஊர்ல இருக்கிற நீ, வள்ளல் மாதிரி இருக்கிற அந்த பசுக்கள், அதற்கு தலைவனாக இருப்பவனே நந்தகோபனுடைய மகனே. அப்போ சாதாரண ஒரு எழுப்புதல் விஷயம்தான். அந்த பசுமாடுகளோட அதற்கு தலைவனாக இருக்கிறவன், ஒரு மாட்டுக்கு அதிபதியாக இருக்கிறவன் அந்த மாடுகளை எவ்வளவு செழிப்பாக வச்சிருக்கார் அப்படின்றத பாருங்க. அதை தான் இங்க சொல்ல வராங்க. வள்ளல் மாதிரி வாரி கொடுக்கக்கூடிய குணம் கொண்ட பசுக்களுக்கு தலைவனாக இருப்பவனே கண்ணனே, நந்தகோபனின் மகனே அப்படின்றத தான் இந்த வரிகள்ல நமக்கு சொல்ல வர்றது. அடுத்தது ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில்.
இந்த வேதங்கள் அப்படின்றது ரொம்ப புனிதமான ஒரு விஷயம். நம்ம இறை வழிபாட்டிற்கு நம்ம வேதம் பாராயணம் பண்ணாலும் சரி, அந்த வேதங்களை வைத்து நம்ம எந்த ஒரு வழிபாடு செய்தாலும் சரி, அது நமக்கு பல புண்ணியங்களை பெற்றுத்தரும். அந்த வேதங்களுக்கு எல்லாம் பெரியவனாய் விளங்கக்கூடியவனே, எல்லாத்துக்கும் நீதான் தலைவன், அந்த வேதத்திற்கும் நீதான் தலைவன் அப்படின்றத தான் இந்த வரிகள்ல அவங்க சொல்ல வராங்க. தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய், அந்த வேதங்களுக்கு தலைவனாக இருந்து ஒளி வீசுபவனே. சுடரே அப்படின்னா தோற்றமாய் நின்ற சுடரே, நல்லா ஒரு அழகான தோற்றத்தோட உன்னை பார்ப்பதற்கே காண கண் கோடி வேணும், அப்படி தோற்றமா இருக்கிற சுடரே, நல்ல ஒளி பொருந்தியவனே, ஒளி மிக்கவனே, எழுந்திருக்கிறியா அப்படின்னுட்டு இந்த பாடல்களையும் சொல்ல வராங்க. அந்த முதல் இரண்டு வரிகளாக இருந்தாலும் சரி, அந்த பசுக்களுக்கு தலைவனாக இருப்பவனே அப்படின்னுட்டு இப்படி சொல்லி நந்தகோபனுடைய மகனே அப்படின்னு எழுப்புதல் விதமாக இருக்கு. அடுத்தது அந்த வேதங்களுக்கு எல்லாமே தலைவனாக இருக்கக்கூடியவன் நீதான், இப்படி இவ்வளவு சிறப்புகளை வச்சிருக்கிற நீ கொஞ்சம் எழுந்திருக்கிறியா, நாங்கள் எல்லாம் உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு இவங்க துயில் எழுப்பும் விதமாக இந்த ஒரு வரிகள் அமைந்திருக்கு. அடுத்தது மாற்றார் உனக்கு வழி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது உன்னடி பணியும் போலே. எப்படின்னா அவர்களுடைய பகைவர்கள் எல்லாமே, யாருடைய பகைவர்கள்? நம்ம கண்ணனின் பகைவர்கள் அசுரர்கள். அவரை அழிக்க எத்தனை பேர் வந்திருக்காங்க, அவர்கள் எல்லாரையும் இவர் அழிச்சிட்டாரு. கண்ணனுடைய பேரை கேட்டாலே அவங்க நடுங்குறாங்க. நாங்க உன்னை அழிக்க வரல கண்ணா, உன்னுடைய பாதம் சரணடைகிறோம் அப்படின்னு அங்க உன்னுடைய வாசற்படியில அவங்கெல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க. மாற்றார் உனக்கு வழி தொலைந்துன் வாசற்கண், வேண்டாம்ப்பா கண்ணா, என்னை எதுவும் பண்ணிடாத, நான் உன்னையே சரணாகதி அடைஞ்சிடுறேன் அப்படின்னு அவங்கெல்லாம் உன்னுடைய வாசல்ல காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆற்றாது வந்து உன் அடிபணியும் போலே, உன்னுடைய திருவடியே சரணம் அப்படின்னு சரணடைஞ்சிடுறாங்க. அவங்கள மாதிரி நாங்களும் உன்னுடைய திருப்பாதத்துல சரணடைய வந்திருக்கோம்ப்பா கண்ணா, எழுந்திருக்கிறியா? போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். ஒரு விண்ணப்பம் வைக்க வந்திருக்கோம், எங்களுடைய விண்ணப்பத்தை கேட்கறதுக்கு கொஞ்சம் எழுந்திருக்கிறியா? போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். இவ்வளவுலாம் உன்னை போற்றி புகழ்ந்து பாடுறோம், எங்களுக்கு ஒரு சிறு விண்ணப்பம் மட்டும் இருக்கு, அதை மட்டும் கொஞ்சம் கேட்டுடு, எழுந்திருக்கிறியா? இந்த மார்கழி பொழுதுல அதிகாலை வேளையில எப்படி பகைவர்கள்லாம் உன்னுடைய திருவடி சரணம் அப்படின்னு வந்து உன்னுடைய வாசற்படியில நிற்கிறாங்களோ அதே மாதிரி தான் ஆயர்பாடியில இருக்கிற பெண்கள் எல்லோரும் உன்னுடைய திருவடியே சரணம் அப்படின்னு வந்து உன்னுடைய வாசற்படியில காத்துக்கிட்டு இருக்கோம். அதனால கொஞ்சம் எழுந்து எங்களை வந்து பாரு, எங்களுக்கு என்ன விண்ணப்பம் அப்படின்னு உன்னுடைய திருவாய் மொழிந்து கொஞ்சம் கேட்குறியா அப்படின்ற விதமாக தான் இந்த பாடல் ரொம்ப அழகாக அமைந்திருக்கு. இதுல ஆயர்பாடியில இருக்கின்ற அந்த செழிப்பாக இருந்தாலும் சரி, நல்ல வளங்களை பெற்ற ஆயர்பாடி அப்படின்றத உணர்த்தும் விதமாக பசு மாடுகளை இங்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது இந்த வேதங்களுக்கெல்லாமே தலைவனாக இருக்கக்கூடியவன் யார் அப்படின்னா எம்பெருமான் அப்படின்றதையும் உணர்த்தும் விதமாக இந்த ஒரு பாடல் அமைந்திருக்கு. பகைவர்கள் உன் பேரை நினைச்சாலே போதும், கண்ணா உன்கிட்ட நான் வம்புக்கே வரலப்பா, உன்னுடைய திருவடியே சரணம் அப்படின்னு வந்து உன் காலாண்ட வந்து காத்து கிடக்குறாங்க. அதே மாதிரி தான் நாங்களும் வந்து காத்து கிடக்கிறோம் கண்ணா, கொஞ்சம் எழுந்து எங்களுக்குன்னு சில கோரிக்கைகள்லாம் இருக்கு, வந்து கேட்குறியா அப்படின்னு ரொம்ப அழகாக இந்த பாடல் மூலமாக ஆண்டாள் நாச்சியார் நமக்கு சொல்ல வர செய்தி. பாடலை ஒரு முறை பார்த்துடலாம். ஏற்ற களங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியும் போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். இதுதான் இந்த பாடலுடைய ரொம்ப அழகான ஒரு வரிகள். அந்த வரிகளுடைய விளக்கத்தையும் நம்ம பார்த்தோம். சாதாரண ஒரு துயில் எழுப்புதல் தான். காலையில் எழுந்திருக்கிறியா, விடிஞ்சிருத்து, நாங்கள் எல்லாரும் உன்னுடைய வாசற்படியில் வந்து நின்றுட்டுருக்கோம் அப்படின்றத அவருடைய பெருமையை போற்றி ரொம்ப அழகாக இதில் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பாடல் 21 பார்த்தோம். நாளைக்கு பாடல் 22 என்ன சொல்ல வராங்க அப்படின்றத உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தோட நான் சொல்ல வரேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கனகவல்லி.